வணக்கம். தமிழொலியின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இம்மாதம் முதல் வருகிறது பணம், விவசாயிகளுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். ஏப்ரல் 21 தாக்குதல் குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதம். யாழ் கொழும்பு கடுகதி தொடருந்து சேவையில் சிக்கல், அமைச்சர் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. பழிவாங்கும் நோக்குடன் செயல்படும் அனுர அரசு, விமல் வீரவன்ச பகிரங்கம். வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் மீது கண்மூடித்தனமான தாக்குதல், ஒருவர் கைது. இலங்கை மக்களுக்கு மத்திய வங்கி விடுத்துள்ள எச்சரிக்கை. யாழ்ப்பாணத்தில் மர்மமான முறையில் உயிரிழந்த நபர். அனைத்து சிரேஷ்ட பாடசாலைகளுக்கும் இணைய வசதிகள் வழங்குவதாக பிரதமர் தெரிவிப்பு. யாழில் அதிகாலையில் நிகழ்ந்த பயங்கரம். தொடர்பான விரிவான செய்திகள். ஓய்வூதியம் இழந்த விவசாயிகளுக்கு இந்த மாதம் முதல் ஓய்வூதியம் வழங்க திட்டமிட்டுள்ளதாக விவசாய காப்புறுதி வாரியம் தெரிவித்துள்ளது. விவசாயிகள் தங்கள் பிரச்சினை தொடர்பாக அரசாங்கத்திடம் விடுத்த கோரிக்கைகளை பரிசீலித்து ஓய்வூதியம் வழங்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக வாரியம் தெரிவித்துள்ளது. 2012 2013ஆம் ஆண்டு காலகட்டத்தில் விவசாயிகள் ஓய்வூதிய நிதியில் ஏற்பட்ட பாதிப்பு காரணமாக ஓய்வூதியம் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டதனால் ஓய்வூதிய திட்டத்தில் பங்களிப்பு செய்த விவசாயிகளின் கடைசி தவணைகளை வசூலிக்கும் செயல்முறை தடைபட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலை காரணமாக திட்டத்தின் கீழ் பங்களிப்பு செய்த விவசாயிகளால் தவணைகளை முறையாக செலுத்த முடியவில்லை. இதன் விளைவாக மொத்த தவணை தொகையிலும் 75% குறையாமல் செலுத்திய விவசாயிகள் 60 வயதை எட்டிய பிறகு தொடர்ச்சியாக 2 போகங்களுக்கு 5 தவணைகளை உரிய திகதியில் செலுத்தாததனால் அவர்களின் சம்பள உரிமைகளை இழந்தனர். இருப்பினும் இந்த தவணைகளை செலுத்த இயலாமை விவசாயிகளின் தவறு அல்ல என்று விவசாயிகள் காப்புறுதி வாரியம் சுட்டிக்காட்டியுள்ளது. விவசாய ஓய்வூதியம் பெறுவதற்காக 75% அதிகமான தவணை தொகையை செலுத்திய விவசாயிகளுக்கு சம்பந்தப்பட்ட கோரிக்கைகளை கருத்தில் கொண்டு சம்பந்தப்பட்ட தவணை தொகைக்கு இணையான வீத தொகையை ஓய்வூதியமாக வழங்குவது குறித்து விவசாய அமைச்சர் கவனம் செலுத்தியுள்ளார். அதன்படி குறித்த தீர்மானத்தை விவசாயிகள் ஓய்வூதிய ஆலோசனை குழுவிடம் குறிப்பிட்டு அதன் பரிந்துரைகளை பணிப்பாளர் குழுவிடம் சமர்ப்பித்த பிறகு இந்த மாதம் முதல் விவசாயிகளுக்கு மாதாந்திர விவசாய ஓய்வூதியம் பெறுவதற்கான வாய்ப்பை வழங்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக விவசாயிகள் காப்புறுதி வாரியம் தெரிவித்துள்ளது.
ஏப்ரல் 21 பயங்கரவாத தாக்குதல் தொடர்பில் நாடாளுமன்றத்தில் இன்று ஒத்திவைப்பு வேளை விவாதம் இடம்பெறவுள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச முன்வைத்த யோசனையின் அடிப்படையில் முற்பகல் 11:30 முதல் மாலை 5:30 வரை இது குறித்து விவாதம் இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை எதிர்வரும் 22ஆம் தேதி முதல் 25ஆம் தேதி வரை நாடாளுமன்ற அமர்வுகளை நடத்துவதற்கு நேற்று இடம்பெற்ற கட்சித் தலைவர்களின் கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதற்கு அமைய 22ஆம் தேதி ஊழியர்களுக்கான நிவாரண திருத்த சட்டம், தேசிய குறைந்தபட்ச ஊதிய திருத்த சட்டம் தொடர்பில் விவாதிக்கப்பட உள்ளன. குறித்த திருத்த சட்டங்களை உயர்நீதிமன்றத்தின் தீர்மானத்தின்படி விசேட பெரும்பான்மையுடன் நிறைவேற்ற வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் 23ஆம் தேதி கம்பெனி திருத்த சட்டம் தொடர்பான விவாதமும் 24ஆம் தேதி இலங்கை மின்சார சபை திருத்த சட்டம் தொடர்பான விவாதமும் நடத்தப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்துக்கான கடுகதி தொடர்ந்து சேவை நேற்று கல்கிசை தொடருந்து நிலையத்திலிருந்து பயணத்தை ஆரம்பிக்காமை குறித்து போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் அபிவிருத்தி கப்பல் துறை சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கருத்து வெளியிட்டுள்ளார். இந்த விடயம் குறித்து முன்கூட்டியே அறிவிக்கப்படாததன் விளைவாகவும் பொதுமக்கள் அசௌகரியங்களுக்கு முகங்கொடுக்க நேர்ந்தமை குறித்தும் வருத்தமடைவதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கான கடுகதி தொடருந்து சேவை நேற்று அதிகாலை கல்கிசை தொடருந்து நிலையத்திலிருந்து ஆரம்பமாகும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. எனினும் கல்கிசையிலிருந்து ஆரம்பமாகவிருந்த தொடருந்து சேவை முன்னறிவிப்பு இன்றி அதிகாலை 5:45 மணிக்கு கோட்டை தொடருந்து நிலையத்திலிருந்து ஆரம்பமாகும் வகையில் மீள்திருத்தம் செய்யப்பட்டது. அதன் விளைவாக சௌகரியத்துக்கு உள்ளான பயணி ஒருவர் அவரது முகநூல் மற்றும் எக்ஸ் தளங்களில் பின்வருமாறு பதிவொன்றையும் வெளியிட்டிருந்தார். யாழ்ப்பாணத்துக்கான கடுகதி தொடருந்து சேவை செவ்வாய்க்கிழமை அதிகாலை கல்கிசை தொடருந்து நிலையத்திலிருந்து புறப்பட்டு அதிகாலை 5:25 மணியளவில் வெள்ளவத்தை தொடருந்து நிலையத்தை வந்தடையும் என கூறப்பட்டிருந்தது. எனினும் அது முன்னறிவிப்பு இன்றி எதுவுமின்றி ரத்து செய்யப்பட்டது. வெள்ளவத்தை தொடருந்து நிலையத்திலிருந்து காத்திருந்த பயணிகள் வினாவியதன் பின்னரே யாழ் கடுகதி தொடருந்து சேவை அதிகாலை 5:45 மணிக்கு கோட்டை தொடருந்து நிலையத்திலிருந்து ஆரம்பமாகும் என பதிலளிக்கப்பட்டது. இதுகுறித்து முன்கூட்டிய ஒளிபெருக்கியில் அறிவிக்கப்படாததன் காரணமாக பயணிகள் பலர் அதிகாலையில் மிக சொற்ப நேரத்துக்குள் வெள்ளவத்தையிலிருந்து கோட்டை தொடருந்து நிலையத்துக்கு செல்வதற்கு வாகனங்களின்றி மிகுந்த அசௌகரியத்துக்குள்ளாகினர். இச்சம்பவம் குறிப்பாக வயது முதிர்ந்தவர்களுக்கும் குடும்பமாக பயணிப்பதற்கு தயாராக வந்திருந்தவர்களுக்கும் அனாவசியமான மனவழுத்தத்தை குழப்பத்தையும் தோற்றுவித்தது. அது மாத்திரமின்றி கோட்டை தொடருந்து நிலையத்திலிருந்து புறப்பட்ட கடுகதி தொடருந்து சேவைக்கான கட்டணமாக 3600 ரூபாய் அறவிடப்படுகின்ற போதிலும் அந்த தொடருந்து இருக்கைகள் உடைந்த நிலையில் சீராக பராமரிக்கப்படாமலேயே இருந்துள்ளதாகவும் இதுகுறித்து போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க விசேட கவனம் செலுத்த வேண்டும் எனவும் அந்த பதிவில் பதிவிட்டிருந்தார். இதனையடுத்து குறித்த பயணியின் எக்ஸ் தள பதிவின் கீழ் பதிலளித்திருந்த அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, இதுகுறித்து நான் தொடருந்து திணைக்களத்திடம் கேட்டறிந்தேன்.
அவர்களால் ஏற்கனவே வாக்குறுதி அளிக்கப்பட்டவாறு யாழ்ப்பாணத்துக்கான கடுகதி தொடருந்து சேவை இன்றைய தினம் கல்கிசை தொடர் நிலையத்திலிருந்து ஆரம்பமாகவில்லை. எனவே அதற்குரிய ஆயத்தங்களை மேற்கொள்ளுமாறும் தொடர்ந்து கல்கிசையிலிருந்து புறப்படுவதற்கு தயார் நிலையில் உள்ள போதும் மாத்திரம் அதுமற்றி பொதுமக்களுக்கு அறிவிக்குமாறு உரிய அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினேன். அது மாத்திரமின்றி இதனால் ஏற்பட்ட அசௌகரியங்களுக்காக பொதுமக்களிடம் மன்னிப்பு கோரி அறிவிப்பு ஒன்றை வெளியிடுமாறு அவர்களிடம் வலியுறுத்தினேன். இவ்விடயத்தில் பொதுமக்களுக்கு ஏற்பட்ட அசௌகரியங்களுக்காக அமைச்சின் சார்பில் வருத்தமடைகின்றேன் என பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். கொள்கலன்களை விடுவித்தவர்களிடம் விசாரணை நடத்தாமல் அது தொடர்பில் கருத்து தெரிவித்தவரிடம் விசாரணை நடத்துவது பழிவாங்கும் நோக்கத்தில் ஆகும் என்று விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாக பின்னர் செய்தியாளர்களிடம் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். சோதனைக்குட்படுத்தாமல் சுங்கப்பிரிவினர் விடுவித்ததாக கூறப்படும் சர்ச்சைக்குரிய 223 கொள்கலன்கள் தொடர்பில் ஊடகவியலாளர் மாநாட்டில் தான் தெரிவித்த கருத்து தொடர்பில் விசாரிப்பதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைத்துள்ளனர். இந்த அரசாங்கம் பழிவாங்குவதை தவிர வேறு எதை செய்கிறது? இந்த அரசு பொய் சொல்வதையே வழக்கமாக கொண்டுள்ளது. சுங்கவரி அறவிடாமல் விடுவிக்கப்பட்ட கொள்கலன்களில் என்ன இருந்தது என்று யாருக்கும் தெரியாது. இது அநியாயமாகும். இன்று நாட்டில் ஆங்காங்கே வெடிக்கும் போதைப் பொருள், துப்பாக்கி வேட்டுக்கள் அந்த கொள்கலனில் இருந்திருக்கலாம். அரசுக்கு பொருளாதார பிரச்சினை தொடர்பில் துளியளவும் அக்கறை கொள்ளாமல் இவ்வாறு தேவையில்லாத செயல்பாடுகளில் ஈடுபடுகிறது என்று விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். திருகோணமலையில் சுற்றுலா பயணியொருவர் மீது தாக்குதல் நடத்த முயன்றவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக வெளியுறவுத்துறை பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர தெரிவித்துள்ளார். திருகோணமலை அலஸ்வத்த பகுதியில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற விருந்தொன்றில் கலந்து கொண்டு வெளிநாட்டு பெண் ஒருவரை தகாத முறையில் ஒருவர் தொட முயன்றுள்ளார். இதனையடுத்து இது தொடர்பில் விசாரிப்பதற்காக குறித்த பெண்ணின் கணவன் சென்றபோது அவர் மீது தாக்குதல் முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் ஒருவர் கைது செய்யப்பட்டு திருகோணமலை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் ஜூலை மாதம் 21ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். மேலும் மற்றொரு சந்தேக நபர் தலைமறைவாகியுள்ள நிலையில் அவரை தேடும் பணிகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இது தொடர்பில் கருத்து வெளியிட்டு வெளியுறவுத்துறை பிரதி அமைச்சர் அருள் ஹேமச்சந்திரா நாட்டிற்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு, கண்ணியம் மற்றும் அமைதியை உறுதி செய்வதில் தான் உறுதியாக இருப்பதாக தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தடை செய்யப்பட்ட பிரமிட் திட்டங்களில் சிக்கி பணத்தை இழக்க வேண்டாம் என நாட்டு மக்களுக்கு இலங்கை மத்திய வங்கி எச்சரிக்கை விடுத்துள்ளது. நாடு முழுவதும் தற்போது இயங்கும் சட்டவிரோத பிரமிட் திட்டங்களை தடுக்க தற்போதுள்ள சட்டங்களும் ஒழுங்குமுறைகளும் போதுமானதாக இல்லை என இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. நேற்று கொழும்பு கோட்டையில் உள்ள இலங்கை மத்திய வங்கியின் தலைமையகத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பிலேயே இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. எனினும் தற்போதுள்ள சட்டங்கள் மற்றும் ஒழுங்குமுறைகளை பயன்படுத்துவதன் மூலம் முடிந்தவரை பலருக்கு தெரியப்படுத்துவதும் இந்த அச்சுறுத்தலிலிருந்து அவர்களை தடுப்பதும் மத்திய வங்கியின் நோக்கமாகும் என இலங்கை மத்திய வங்கியின் உதவி ஆளுநர் தில்ருக்சினி குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் மர்மமான முறையில் உயிரிழந்த நபர் ஒருவரின் சடலம் ஒன்று இன்றைய தினம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ராசாவின் தோட்டம் முளவை பகுதியைச் சேர்ந்த 48 வயதுடைய அழகரத்தினம் கிறிஸ்டிபால் ராஜா என்பவரது சடலமே இவ்வாறு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் தெரிய வருகையில், குறித்த நபரின் சடலம் முளவை சந்தி பகுதியில் கட்டடத்தில் அமர்ந்தவாறு பின்னர் பக்கமாக விழுந்த நிலையில் அடையாளம் காணப்பட்டுள்ளது. இது இயற்கை மரணமா அல்லது செயற்கை மரணமா என இதுவரை தெரியவரவில்லை. இதுகுறித்து யாழ்ப்பாணம் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்ட நிலையில் போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். 2006ஆம் ஆண்டு இறுதிக்குள் அனைத்து சிரேஷ்ட பாடசாலைகளுக்கும் இணைய வசதிகள் வழங்குவதற்கு எதிர்பார்க்கப்படுவதாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இன்று இடம்பெற்ற நாடாளுமன்ற விவாதத்திலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், 1000 பாடசாலைகளுக்கு பிற தகவல் தொழில்நுட்ப உபகரணங்களை வழங்க முன்மொழியப்பட்டுள்ளது. இதற்காக அமைச்சரவை அனுமதியும் பெறப்பட்டுள்ளது. இதுவரை 1500 பாடசாலைகளுக்கு 1900 ஸ்மார்ட் போர்டுகள் விநியோகிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. கல்வித்துறையின் அனைத்து நிலைமைகளையும் உள்ளடக்கிய ஒரு தேசிய கல்வி மேலாண்மை அமைப்பை உருவாக்குவதற்கான ஆரம்ப பணிகளும் தூய்மை இலங்கை திட்டத்தின் கீழ் இலங்கை விமானப்படையின் தொழில்நுட்ப உதவியுடன் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. 2026ஆம் ஆண்டு இறுதிக்குள் அனைத்து இடைநிலை பாடசாலைகளுக்கும் இணைய வசதிகள் வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பாடசாலைகளுக்கும் 5000 ரூபாய் வரம் பெற்ற தரவு தொகுப்பு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் கோப்பாய் போலீஸ் பிரிவு கொக்குவில் கிழக்கு பகுதியில் உள்ள வீடு ஒன்றுக்குள் சுமார் 15 பேர் கொண்ட குழுவினர் சென்று கற்கள், இரும்பு கம்பிகள் மற்றும் கூரிய ஆயுதங்களால் வீடு மற்றும் சொத்துக்களை தாக்கி சேதப்படுத்தியுள்ளனர். இந்த சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் கோப்பாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு கிடைக்கப்பெற்றதை அடுத்து தொடர்ந்தும் போலீசார் விசாரணைகள் முன்னெடுத்துள்ளனர். இந்த தாக்குதலில் காயமடைந்த மூவர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். அத்துடன் வீடு மற்றும் வீட்டில் நிறுத்தப்பட்டிருந்த கார் சேதமடைந்துள்ளதுடன் சந்தேக நபர்களை கைது செய்வதற்கு கோப்பாய் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இத்துடன் தமிழொலியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளோடு இணைந்திருக்க தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.